இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றில் அதிபர் ரணிலுக்கு ஏற்பட போகும் நெருக்கடி. கொழும்பில் தீக்கிரையாகிய மர ஆலை. தொடரும் இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதல். பதவி விலகியுள்ள இஸ்ரேல் இராணுவத்தின் உளவுத்துறை தலைவர். அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். புதுக்குடியிருப்பில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர். ஸ்ரீலங்கா அதிபர் ranil wickremesinghe அதிபராக பதவியேற்றதன் பின்னர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவினங்கள் குறித்த அறிக்கை வெளியிடப்பட உள்ளது. இதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட செலவுகள் தொடர்பான விடயம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இதுவரை காலமும் அதிபர் பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள், ஒவ்வொரு பயணத்திலும் சந்தித்த வெளிநாட்டு தலைவர்கள் தொடர்பில் தனித்தனியாக கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அந்த அரசு தலைவர்களுடன் ராஜதந்திர ரீதியில் செய்துள்ள உடன்படிக்கைகள் மற்றும் அந்த உடன்படிக்கைகளில் எட்டப்பட்ட விடயம் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்ட சபை உறுப்பினர் ஜயந்த சமரவீர பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பன்னிப்பீட்டிய பகுதியில் மர ஆலை ஒன்றில் திடீரென பரவிய தீயினால் ஆலை முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது கொழும்பு கோட்டை மாநகர சபையின் மூன்று தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தெஹிவளை நகர சபையின் நீர் பீரங்கிகளை கொண்டு தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தீ பரவியதற்கு மின்கசிவு காரணமாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரம் விபத்தின் போது சொத்துக்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் எந்த உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் இராணுவத்தின் உளவுத்துறை தலைவர் மேஜர் ஜெனரல் அஹரோன் ஹலீவா தனது தலைவர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதலானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஆரம்பமாகியது. ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைந்து அவர்கள் கண்ணில் தென்பட்டவர்களை எல்லாம் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். மேலும் இருநூற்று ஐம்பது பேரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றனர். அன்றில் இருந்து இன்று வரை ஏழு மாதங்களாக இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் எல்லைக்குள் ஹமாஸ் அமைப்பினர் திடீரென புகுந்து தாக்குதல் நடத்தியதற்கு இஸ்ரேல் இராணுவத்தின் உளவுத்துறை தோல்வியும் முக்கிய காரணம் என குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரை உயரதிகாரிகளும் பொறுப்பேற்று தங்களது பதவியில் இருந்து பதவி விலகாமல் இருந்து வந்தனர்.
இந்த நிலையில் இன்று இராணுவத்தின் உளவுத்துறை தலைவர் மேஜர் ஜெனரல் அஹரோன் ஹலீவா தனது தலைவர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். இஸ்ரேல் இராணுவத்தின் தலை சிறந்த பாதுகாப்பு அமைப்பை முறியடித்து இஸ்ரேல் நாட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியதை தடுக்க முடியாததற்கு தான் பொறுப்பேற்பதாக தாக்குதல் நடைபெற்ற பிறகு ஹலீவா தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை தேசிய அடையாள அட்டையினை பெற முடியாத நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த திட்டமானது பிறப்பு சான்றிதழ் இல்லாத காரணத்தால் இதுவரை தேசிய அடையாள அட்டையினை பெற முடியாதவர்களுக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி எதிர்வரும் ஜூன் முப்பதாம் திகதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக கடந்த முப்பத்தி ஓராம் திகதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேச செயலாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை அதனை நீடித்துள்ளதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் ஜி பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட விஸ்வமடு பகுதியில் சடலம் ஒன்று இனங்காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விஸ்வமடு பத்தாம் கட்டை பகுதியில் உள்ள வீடொன்றினுள் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக இனங்காணப்பட்டுள்ளார். அப்பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன் கிருஷ்ணராசா என்ற ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த குடும்பஸ்தர் குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.